அன்பு உலகளாவிய பி குருஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் சேலத்திலிருந்து சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு SABARISELVAN அவர்கள். சபரி வணக்கம். சபரி, உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் வணக்கம் சுபாஜி, வணக்கம்.
சபரி, இதை கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு வருத்தப்பட்டீங்க. எட்நூத்தி எண்பது கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது ஆளும் கட்சியில யார் இருக்காங்களோ அந்த அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டோ இடி ரைடோ ஐடி ரைடோ வர்றது வந்து ரொம்ப சகஜமா போயிடுச்சோ, அதுக்கெல்லாம் மத்திய அரசு தான் காரணமோ எல்லா கட்சிகளும் சொல்வது போல.
ஆமா சுபாஜி, அவங்களாம் ரொம்ப ரொம்ப ஒரு காந்தியவாதிகள். அவர்களுக்கு வந்து ஊழல் அப்படின்னா என்னன்னே தெரியாத கரைபடியாத கரங்கள் அப்படிலாம் நம்மளே நினைச்சுக்க வேண்டியதுதான் சுபாஜி. ஏன்னா அவர்கள் வந்து ஊழல், நீங்க ஒரு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு குடிமகனை போய் ஐயா நேரு அவர்கள் ஒண்ணு வேணா திருச்சி பக்கம், நீங்க திருச்சி சைடு தான், திருச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு ஆஹ் நேரு வந்து எட்நூத்தி ஐம்பத்தோரு கோடிக்கு ஊழல் செஞ்சிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா திருச்சிக்காரன் கண்டிப்பா திட்டுவான். எப்படி திருப்பா திட்டுவான்? நேரு அவர்களை இவ்வளவு குறைத்து மதிப்பிடாதீர்கள், அவர் வெறும் எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ஊழல் செய்வதற்கு அளவுக்கு அவர் தரம் தாழ்ந்து போறல, அவர் கையை வச்சாருன்னா பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடிக்கு தான் ஊழல் செய்வார் அப்படிங்கிற அளவுக்கு நேரு அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஊழல்வாதி அப்படிங்கிறது வந்து எங்களுக்கும் நன்றாக தெரியும். தமிழ்நாட்டுல இன்னைக்கு திருச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய பாதி சொத்துக்களை வளைத்து போட்டு அது அதெல்லாம் ஒரு ஓப்பனா ஒரு இன்டர்வியூலே பாருங்க, ஆஹ் அசோகவர்தினி அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க. அந்த இன்டர்வியூல ஒரு ஓப்பனா சொல்லுவாரு, எந்த கட்சிக்காரமா செய்யல, எல்லாருமே தாமா செய்யறோம், நாங்களும் அப்படிதாமா பணம் கொடுத்து தாமா ஓட்டு வாங்கணும். எல்லா விஷயங்களையும் நேரு அவர்கள் வந்து க கரைபிடியாத கரத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லி எல்லாம் தயவு செய்து சொல்லாதீங்க. அதே நேரத்துல இடி வந்து இந்த விஷயத்த சொல்லுது. ஏன் எங்களுக்கு இடிக்கு நேரடியாக இந்த விஷயத்துல வந்து செந்தில் பாலாஜி தூக்கி உள்ள போட்ட மாதிரி எங்களுக்கு தூக்கி போட தெரியாதா? நாங்க முதல் முறையாக நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னா இதற்குண்டான EVIDENCE எங்க கிட்ட இருக்கு பாருங்க, இதற்குண்டான ப்ரூஃப் வந்து tamilnadu காவல்துறைக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அனுப்பியிருக்கு. அதற்குண்டான ஒரு எஃப்ஐஆர் இந்த நிமிஷம் வரைக்கும் போட்டு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கீங்களா? நிச்சயமா கிடையாது. ஏன் கிடையாது? ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களை நாங்கள் கைது செய்யும் போதே அமைச்சர் பதவியை விட்டு அவரை வெளியே அனுப்பாம அவர் அமைச்சர் போர்ட்போலியோல வச்சிருந்த ஆட்கள் நீங்க எப்படி உங்களுடைய மூத்த அமைச்சர் மீது நீங்க ஆக்ஷன் எடுப்பீங்க? நிச்சயமாக எடுக்க மாட்டார்கள். உண்மையிலே சொல்றோம் சுபாஜி, மிகப்பெரிய ஒரு ஊழலினுடைய ஒரு ஊற்றுக்கண்ணாக வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து உண்மையிலே மாறிட்டு வருது. இது மக்கள் எல்லாத்துக்குமே நன்றாக தெரியும். எந்த விஷயத்துல ஊழல் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. மின்சாரத்துறையில ஊழல் இல்லையா? போக்குவரத்து துறையில ஊழல் இல்லையா? இந்த விஷயங்கள் என்ன தெரியுமா? ஒரு வேலை வாங்கி தருவதற்காக நீங்க வந்து ஆஹ் பணம் வாங்கிருக்கீங்க, பாட்டிலுக்கு பத்து ரூபா, நெல்லு முட்டைக்கு நாற்பது ரூபா, வேலை வாங்கணுமா இருபத்தஞ்சு லட்சம் ரூபா. இதெல்லாம் சர்வசாதாரணமா தமிழகத்தில் தற்போது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அரசாங்க வேலையில போய் சேர்ந்திருக்கக்கூடிய யாராவது ஒருத்தங்க இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அரசாங்க விஷயத்துல இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எல்லாம் கஷ்டப்பட்டு போய் எழுதிட்டு இருக்காங்க தெரியுமா? பத்து லட்சம் பேர் இளைஞர்கள் போய் எழுதுறாங்க, இருபது லட்சம் இளைஞர்கள் போய் எழுதுறாங்க, ஒரு எண்பது போஸ்ட் தொண்ணூறு போஸ்ட்டுக்கு அத்தனாயிரம் பேர் போய் எழுதுறான். எழுதுறவன் மனசெல்லாம் இது எப்படி போய் விழும்? பணம் வாங்கிட்டு ஒருத்தன் போஸ்டிங் போட்டு கொடுக்குறான், நம்ம எப்படி எதுக்குடா கஷ்டப்பட்டு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இதுல போய் விழுகாது சுபாஜி. இதெல்லாம் உன்னை நல்லா தெரிஞ்சுங்க சுபாஜி, EVIDENCE இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் அமலாக்கத்துறை தமிழக காவல்துறையிடம் சமர்ப்பிக்கவில்லை. நாங்க எவிடன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிருக்கோம், எவிடன்ஸுக்கு உண்டான ஆக்ஷன் எடுங்க, விசாரிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். விசாரணை செய்யறதுல உங்களுக்கு என்ன தப்பு இருக்கு? இதுக்கு உண்டான ஒரு EVIDENCE இருக்குல்ல, ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குல்ல, பாருப்பா இதுக்கு உண்டான முகாந்திரம், இந்த ஊழலுக்கு உண்டான முகாந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. இந்த முகாந்திரத்தை விசாரிங்க. விசாரிக்கிறதுல நீங்க என்ன கெட்டு போயிட போறீங்க? உங்க அமைச்சர் மாட்டிக்குவாரு, உங்க ஆட்சியின் மீது ஒரு கெட்ட பேர் வரும், அதுக்கோசரம் தான் பாக்குறீங்க. மத்தபடி இந்த பழியை தூக்கி எதற்கெடுத்தாலும் வந்து மத்திய அரசு இது பண்ணுது, மத்திய அரசு இது பண்ணுது செய்யும். எப்ப தெரியுமா செய்யும்? நீங்க எதுவுமே செய்யல அப்படின்னா திடீர்னு ஒரு நாள் காலையில வரும், இடி ரைட் அடிக்கும், அடுத்த நாள் காலையில ஒண்ணு புழல்ல வைப்பாங்க. நீங்க வழக்கம் போல செந்தில் பாலாஜி மாதிரி போய் வாழைப்பழ கேசரி உட்காந்து திரு கே என் நேரு சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வரும். அன்னைக்கும் பாஜகவை தான் திட்டுவீங்க, அது எங்களுக்கு நன்றாக தெரியும். பாஜகவே திட்டுவீங்க. எங்களுக்கு தேவை மக்களுடைய வரி பணத்தையோ மக்களுடைய பணத்தையோ ஒருத்தன் கொள்ளடிச்சுட்டு போறான் அப்படின்னா அதை பார்த்து கொண்டே திமுக அரசு போன்று கை கட்டி வேடிக்கை பார்ப்பதற்கு பாஜக ஒன்றும் அந்த அளவுக்கு சொரணை கெட்ட கட்சி கிடையாது சுபாஜி.
ஆஹ் சபரி, நீங்க சொல்வதை பார்த்தால் பாஜக ஆளும் மாநிலங்கள்ல எல்லாம் எந்த விதமான ஊழலும் இல்ல, அமைச்சர்கள்லாம் கரைப்படியாத கரங்களா இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
உண்மைதான் சுபாஜி. பாஜகவை சேர்ந்த பல அமைச்சர் எங்களை எங்களை மாதிரி நாங்க ஒண்ணு திருப்பி சொல்றோம் சுபாஜி, ஒருவேளை எங்களுடைய அமைச்சர்கள் யாராவது ஊழல் செய்திருந்தால் அந்த மாநிலத்திலிருந்து அவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. நிறைய டெப்டி சிஎம்ஸ் நாங்க தூக்கி அடிச்ச கதையெல்லாம் நீங்க பாத்துருக்கிறீங்க. அவர்கள் கைது செய்யப்பட்ட கதைகளும் உண்டு. ஆனா அதே நேரத்துல பாஜகவினுடைய பர்சன்டேஜை நீங்க நிச்சயமாக எடுத்து பார்க்கணும். இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு கட்சியாகவும் இருக்கிறதுல அதிக எம்எல்ஏஸ் அதிக எம்பிஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியில வந்து ஒரு ஒரு நீங்க இப்ப எம்பிஸ் அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா நாங்க கிட்டத்தட்ட ஒரு டூ நைன்டி பிளஸ் வச்சிருக்கோம். அதே நேரம் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் எம்எல்ஏக்கு மேல இருக்கு. இந்த எம்எல்ஏஸ்ல ரெண்டு எம்எல்ஏ தப்பு செய்யறதும் திமுகவுல இருக்கக்கூடிய ஒரு நூத்தி நாற்பது எம்எல்ஏல அஞ்சு எம்எல்ஏ தப்பு செய்யறதும் அதோடைய பர்சன்டேஜ் ரேஷியோ நினைச்சு பாருங்க. எந்த இடத்துல வந்து ஊழல் அதிகமாக கரை புரண்டு ஓடுகிறது அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க. தப்பு செய்யறவன் எல்லா இடத்துலயும் இருப்பான் சுபாஜி. நான் நான் அதெல்லாம் ஒண்ணு தப்புன்னு சொல்லவே கிடையாது. தப்பு செய்யறவன் எல்லா இடத்துலயும் இருப்பான், கொள்ளடிப்பான், கொலை பண்ணுவான், இதெல்லாம் எல்லா இடத்துலயும் இருப்பான். நாங்க இல்லைன்னா சொல்ல கிடையாது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது அங்கே ஆளுகின்ற ஆளுகின்ற அரசாகவோ மத்திய அரசாகவோ நிச்சயமாக இருக்கணும். மத்திய அரசு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை வந்து அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பாஜக அரசு அதை நிச்சயமாக கடைபிடிக்கிறது. ஆனா அதே விஷயத்தை வந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய திமுக அரசு கடைபிடிக்குமா? நிச்சயமாக கடைபிடிக்காது. ஏன்னா எதற்கெடுத்தா பாஜக ஒண்ணு சொன்னுச்சுன்னா அதை எதிர்த்து என்ன சொல்லலாம் அப்படிங்கிறதை மட்டும்தான் திமுக வந்து ஒரு குறிக்கோளாக வைத்திருக்கிறதே ஒழிய அந்த விஷயத்துல வந்து உண்மை இருக்கிறதா, அந்த விஷயம் வந்து தமிழக மக்களுக்கு நலனா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய விஷயங்களை திமுக நிச்சயமாக கிடையவே கிடையாது. நாங்க ஒன்னும் அந்த அளவுக்கு ஒன்னும் நாங்க வந்து ஒரு இந்த விஷயங்கள்லாம் நாங்க சொல்லவே கிடையாது. பாஜகவிலும் அது போன்ற நபர்கள் இருந்தால் நிச்சயமாக நாங்கள் தூக்கி அடிக்கிறோம், அவர்களுக்கு உண்டான தண்டனையை பெற்றுத் தருகிறோம், எல்லா விஷயங்களுமே நடக்குது சுபாஜி. ஆனா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தமிழக அரசு செய்யுமா? அதுதான் எங்களுடைய ஒரு கேள்விக்குறி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடந்த போது கிட்டத்தட்ட பதிமூன்று தொகுதிகளில் அதிமுக வந்து மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. அப்போ நிறைய என்ன காரணங்கள் முன்வைக்கப்பட்டது அரசியல் வல்லுநர்களால் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக இல்ல, நிறைய இடத்துல பிரிஞ்சிருக்காங்க, அதனால டெல்டால இல்ல, அதே மாதிரி தென் தமிழகத்துல நிறைய இடத்துல அந்த ஓட்டு பிரியுது, ஆஹ் மதுரைக்கு இந்த பக்கம் பிரியுது அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்பவும் கூட பாஜக இன்றும் கூட உடைந்து, அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு கேள்விப்பட்ட இடத்துல இருந்து இப்ப அதிமுக வந்து உடைந்து இருக்கு. இன்னொரு பகுதியா செங்கோட்டையன் வந்து வெளியேறி இருக்காரு. செங்கோட்டையன் அவர்களை அடிப்படை உறுப்பினர்ல இருந்து எல்லா பொறுப்புகள்ல இருந்தும் விடுவிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்போ வந்து கே செங்கோட்டையன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், அவர்கள் அனைவருமே ஒருங்கிணைந்துட்டாங்க. இங்க அதிமுகல இருந்து வெளில போனவங்க எல்லாம் ஒன்னா இணைஞ்சிருக்காங்க. அதிமுக தனியா இருக்கு. சொல்லுங்க சபரி, இந்த கூட்டணி உங்களுக்கு பலத்தை பெற்று தருமா?
ஆஹ் சுபாஜி, இது கூட்டணி அப்படிங்கறதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட டிடிவி தினகரன் அவர்கள் வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதே நேரத்துல ஓபிஎஸ் அவர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீட்பு குழு ஒன்று அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்களை வந்து பாஜகவினுடைய கூட்டணியில இருந்தாரு. நாங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அப்படின்னு சொல்லி செல்லும் பொழுது ஓபிஎஸ் ஆட்டோமேட்டிக்கா வெளியே போக வேண்டியது நிர்பந்தம். ஏன்னா காரணம் என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மீட்பு குழுவையும் ஒரே கூட்டணியில் வைத்து பயணிப்பது அப்படிங்கிறது வந்து அவ்வளவு எளிதாக சாத்தியம் கிடையாது. இதை வந்து சரி செய்யக்கூடியது வந்து
இல்ல சபரி, அது பாஜகவினுடைய சுயநலம்னு சொல்லலாமா?
இதை சுயநலம்னு நீங்க சொல்ல முடியாது சுபாஜி. அது அவர்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை, நம்ம அதை தான் பார்க்கணும். ஏன்னா நாங்க வந்து அதுல தலையிடுவதற்கு ஒன்றுமே கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி அவர்களை வந்து அத்தனை நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு பொதுக்குழுவை கூட்டி தான் ஐயா நீங்க தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறத முடிச்சிருக்காங்க. அதே நேரத்துல ஒரு இடைத்தேர்தலில் வந்து தன்னுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா வந்து எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தவரை அவர் தான் தார்மீக தலைவர், இப்ப இருக்கக்கூடிய தார்மீக தலைவர். ஸோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டை இலை சின்னமும் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு தனிநபர்கிட்ட தான் இருக்கு. அந்த கட்சியினுடைய சொத்தாகத்தான் அதை பார்க்கப்படுகிறது. ஆனா அதே நேரத்துல வந்து நிர்வாகிகள் எத்தனை பேரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அது அந்த கட்சியினுடைய உட்கட்சி விவகாரம் தான். இதுல பாஜக உள்ளே போய் ஐயா செங்கோட்டையனை நீங்க சேர்த்துக்குங்க, ஓபிஎஸ் நீங்க சேர்த்துங்க, டிடிவி பாருங்க டிடிவி வந்திருக்காரு அவரை நீங்க சேர்த்துங்க, சசிகலாமாவை சேர்த்துங்க அப்படிங்கிற வேலை வந்து எங்களுடைய வேலை கிடையாது. அவர்கள் உள்ளே சேர்ந்தால் பலம் அப்படிங்கிறதை வந்து நாங்களும் உணர்கிறோம். இல்லை என்றால் இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா தேனி, கம்பம் இந்த மாதிரி பகுதிகளில் வந்து திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து ஒரு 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 குறிப்பிட்ட சில செல்வாக்கு. ஏன்னா அரசியலை பொறுத்தவரை ஒரு ஒரு ஓட்டுமே முக்கியம்தான். ஓபிஎஸ் அவர்கள் தனி மனிதனுடைய வாக்கு கூட நிச்சயமாக முக்கியம்தான். அவர் ஓபிஎஸ் யாருக்கு ஓட்டு போடுறாரு அப்படிங்கறது கூட நிச்சயமா முக்கியம் தான். செங்கோட்டையன் யாருக்கு ஓட்டு போடுறாருங்கிறத கூட முக்கியம்தான். ஆனால் அதையெல்லாம் மீறி கூட நாங்கள் வந்து வேறு கட்சியை சேர்ந்தவர்கள். அதே நேரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முடிவை வந்து நாங்கள் வந்து விமர்சிப்பதற்கு வந்து எங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாதுங்கிறது தான் நான் பாக்குறேன். பட் ஆனா ஒரு அரசியல் விமர்சகராக நாங்கள் நினைக்கிறது வந்து எப்படி அப்படின்னா, அவர்கள் வந்து ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்னைக்குமே சிறப்பான ஒரு விஷயம் தான். ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு முன்னாடி வந்து எப்படியாப்பட்ட விழுதுகளுமே உடைந்து விடும் அப்படிங்கிறது வந்து நமக்கு நன்றாக தெரியும். ஜெயலலிதா அம்மா வந்து தனித்து போட்டியிட்டு அனைத்து இடங்களையும் வென்ற வென்ற கதைகளாக இருக்கட்டும், ஒரு பொது தொகுதிகளாக இருக்கட்டும், ஒரு தனி தொகுதிகளில் வந்து ஒரு தலித்தை நிறுத்தி வைத்து ஜெயித்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப ஒரு லெஜன்ஸால மட்டும்தான் பண்ண முடிஞ்ச ஒரு விஷயம். அதற்குண்டான கட்டமைப்பு வந்து அந்த கட்சிகள்ல இருக்கணும். அந்த கட்டமைப்பு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கு, அது இன்னமும் கூட இருக்கின்றது அப்படிங்கிறதை வந்து பாஜக தார்மீகமாக நம்புகிறது. சோ அதை வந்து அந்த கட்சியினுடைய விவகாரம் அப்படிங்கிறதை எல்லாம் தாண்டி எங்களுக்கு வந்து இதில் வந்து கருத்து சொல்வதற்கு வந்து எங்களுக்கோ எங்கள் கட்சியினுடைய தலைமைக்கோ எந்த ஒரு உரிமை இல்லை அப்படிங்கிறதான் பாக்குறோம். இதே தான் எங்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் அவர்களும் சொல்லியிருக்கிறார். சோ நாங்கள் எதிர்பார்ப்பது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆனால் அதற்குண்டான மாற்றங்களுக்கு உண்டான காலங்கள் வந்து இன்னும் நிறைய இருக்கு சுபாஜி. ஏன்னா இப்பதான் ஒரு நம்ம நவம்பரை தொட்டிருக்கோம். நிச்சயமாக ஜனவரி பிப்ரவரி அப்படின்னு வரும்போது அரசியல் திருப்பங்கள் வந்து தமிழகத்துல வந்து நிச்சயமாக நிறைய இருக்கும் சுபாஜி. சோ அந்த சமயங்கள் வந்து நிலைமைகள் வேற மாதிரி இருக்கலாம்.
பொதுவாகவே இந்த தேர்தல் நேரத்துல கூட்டணிகள் ஒரு ஒரு முக்கியமான பகுதி. தேர்தலும் கூட்டணியும் பிரிக்க முடியாது. எப்படி வந்து தோசையும் சட்னியும் பிரிக்க முடியாது, அந்த மாதிரி தேர்தலையும் கூட்டணியும் பிரிக்க முடியாதுங்கும் போது வெற்றி கூட்டணியா வலம் வரும் திமுகவிலிருந்து ஏதாவது கூட்டணி பிளவு ஏற்படும் அப்படின்னு நீங்க வெயிட் பண்றீங்களோ? அதிமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணி.
எங்களுக்கு வேலை இல்லை சுபாஜி. நாங்க அவங்க பிரியும் அப்படிங்கறத வந்து நாங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி எங்களுக்கு வேலை இல்லை. ஏன் சுபாஜி, நாங்க எங்களுடைய கட்டமைப்பை வளர்த்து கொண்டு போவதற்கு மட்டும்தான் பாஜகவோ அதிமுகவோ முயற்சிக்குதே ஒழிய அங்க வந்து நிறைய பிரச்சனைகள் திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், அவர்களுக்கு வந்து இப்போ வந்து செகண்ட் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அதுதான் இப்ப பிரச்சனை. போன தடவை வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் நிற்கும் போது பாத்தீங்கன்னா இரண்டே அணிகள் மட்டும்தான் இருந்தது. மூன்றாவது அணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாம் நாங்க மைண்ட் பண்ணிக்கல. ஏன்னா காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாம் யாருமே மூன்றாவது அணியாக வந்து எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஏன்னா அது ஒரு வித்தியாசமான ஒரு குழப்பமான ஒரு ஒரு கட்சியாகத்தான் நான் நான் பர்சனலா பாக்குறேன். இது என்னோட கட்சியினுடைய நிலைப்பாடு கூட கிடையாது, என்னுடைய சொந்த நிலைப்பாடா கூட வச்சுக்கோங்க. ஆஹ் இந்த இந்த முறை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூன்றாம் அணி நான்காம் அணின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அவர்களுக்கு ஓப்பனா ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இப்ப தொல் திருமாவளவன் இருக்கிறார் அப்படின்னா போன தடவை வந்து ஒரு அஞ்சு சீட் நின்னாரு, ஏழு சீட் நின்னார் அப்படின்னா அவர் இந்த முறை டிமாண்ட் பார், கண்டிப்பாக எனக்கு ஒரு பத்து சீட்டாவது கொடுக்கணும், கொடுக்கலன்னா நான் தாராக்கா போயிடுவேன், இல்லைன்னா பாரு அதிமுக பக்கம் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்ட் வைக்கலாம். இல்லைன்னா காங்கிரஸ் வந்து போன தடவை இருபது தொகுதி நின்னுச்சா எனக்கு ஒரு இருபத்தஞ்சு சீட்டு கொடுக்கணும், முப்பது சீட்டு கொடுக்கணும், இல்லைன்னா நான் வந்து தவெக போயிடுவேன், இல்லைன்னா அதிமுக, அவங்களுக்கு டிமாண்ட் ஆட்டோமேட்டிக்கா வைப்பாங்க. ஸோ இந்த டிமாண்ட் தான் அவர்களுக்கு வந்து கட்சியினுடைய பிளவா பிளவாக இல்ல கூட்டணியினுடைய ஒரு உடைப்பாகவோ பார்க்கலாமே ஒழிய மற்றபடி வந்து எங்களுக்கு பொழப்பு இல்லாம வந்து காங்கிரஸ் நாங்க சொல்லி காங்கிரஸ் கேட்கிற அளவுக்கு காங்கிரசினுடைய பலம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா அது வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கிடைத்த பெருமை. நாங்க சொல்லி தொல் திருமாவளவன் கேட்க போறாரு அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா அது எங்களுக்கு நிச்சயமாக பெருமை தான். ஏன்னா தொல் திருமாவளவனை அடைத்து வைக்க அவர் வந்து அடங்கமுறை அத்திமீறன்னு திரு திமிரக்கூடிய ஒரு மனிதரை வந்து பாஜக வந்து அடக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் வந்து அதை பெருமை பெற்றுக் கொள்கிறோம். ஆனா உண்மையான நிலவரம் அது கிடையாது. அவர்களுடைய நிலைமை வந்து அவர்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ அந்த ஆப்ஷன்ஸை பயன்படுத்திக் கொள்வதற்கு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே பயன்படுத்திக் கொள்வார்களே ஒழிய இதுல எங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை சொல்லுவாங்க.
சபரி, நீங்க இந்த பாஜக அதிமுக அந்த என்டிஏ கூட்டணியை பத்தி வரும்போது சொன்னீங்க, இப்ப நாங்க நல்லா ஜெல்லாயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அது வந்து குறிப்பா வந்து ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் முதல் கட்ட தலைவர்கள் என்பதை தாண்டி தொண்டர்களிடையே அந்த ஜெல்னஸ் இருக்கா, இல்ல களத்துல அவங்க இன்னுமே கூட வேறுபட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்களா?
நிச்சயமா இல்ல சுபாஜி, நிச்சயமா நாங்க சொல்றோம் பாருங்க, அந்த ஜெல்லிங் வந்து உண்மையிலேயே பாட்டம் லெவல்ல நல்லாவே இருக்கு. ஏன்னா நாங்க வந்து ஃபீல்டுல இருக்கிற எங்களை எங்களை போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நிறைய இடங்கள்ல போராட்டம் நடக்கிறத வந்து எங்களால பார்க்க முடிஞ்சது. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கட்டும், ஒரு ஒரு ஒன்றியங்கள், தாலுகாக்கள்னு சொல்லி சொல்லுவோம், பிளாக் ஏரியாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஏரியாக்கள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்தினா அங்க இருக்கக்கூடிய பாஜக ஒன்றிய தலைவர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் தகவல் சொல்றாங்க, அவர்களை கூப்பிட்டு மேடையில பேச வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது. நாங்க நிச்சயமா எங்களுடைய போராட்டங்களாக இருக்கட்டும், ஒண்ணு வேணாம், நான் நயினார் அவர்களுடைய ஆஹ் தமிழ தமிழகம் தலைநிமிர தலைவனின் பயணம் அப்படின்னு சொல்லி ஒரு பயணம் போயிட்டு இருக்காரு. சோ அந்த பயணத்துல பாத்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுகவினுடைய எடப்பாடி அவர்களுடைய சுற்றுப்பயணத்துல பாஜக நிர்வாகிகள் அதிக அளவுல கலந்துக்கிறாங்க. சோ இது எல்லாத்தையுமே நம்மளால பார்க்க முடியுது. சோ தொண்டர்களுக்கு இடையில வந்து அவர்களுக்கு உண்டான ஜெல்ஸ் ஏற்கனவே இருக்கு. உங்களுக்கு நல்லா ஒரு விஷயம் நல்லா புரியலன்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு ஒரு ஊர்லயுமே சுபாஜி, இப்ப என்னுடைய சொந்த ஊர் சொந்த கிராமம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகக்காரங்களும் இருப்பாங்க, பாஜக காரர்களும் இருப்பாங்க, திமுக காரர்களும் இருப்பாங்க. இவங்க எல்லாம் ஒன்னோட ஒண்ணு தெரிஞ்சவங்க தான், ஒன்னோட ஒண்ணு சொந்தக்காரங்களா இருப்பாங்க, ஒன்னோட ஒண்ணு ஏற்கனவே அவங்க தெரிஞ்சு கொண்டவர்களாகத்தான் இருப்பாங்க. எல்லாம் மாமா மச்சான் பேசிக்கிறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா அண்ணன் தம்பின்னு சொல்லி பேசிக்கிறவங்களா இருப்பாங்க. இவர்கள் எல்லாமே என்ன அப்படின்னா கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது, ஏய் பரவாயில்லப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்னா அந்த ஊர்ல ஜெல்லாயிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா ஜெல்லாயிடுவாங்க. இதெல்லாம் நமக்கு எங்க நீங்க சொல்றீங்கல்ல இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் வந்து ஜெல்லாயிருக்காங்க, கீழே பாட்டம்ல ஜெல்லாயிருக்காங்களா? கீழே பாட்டம்ல தான் நல்லபடியா ஜெல்லாயிருக்காங்க. இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் இன்னுமே ஜெல்லாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை தான் நாங்கள் நினைக்கிறோம். அவர்களை தாண்டி கீழே பாட்டம்ல வந்து தொண்டர்கள் வந்து முடிந்த அளவுக்கு வந்து ஆஹ் ஒற்றுமையோட பயணிப்பதை வந்து எங்களால களத்துல நிச்சயமாக பார்க்க முடியுது சுபாஜி. இது போக போக என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா, கூட்டு சேர்ந்து ஒரு போராட்டங்கள் செய்யும் போதோ, ஒரு சுற்றுப்பயணங்கள் செய்யும் போதோ, ஒரு வாக்கு பிரச்சாரங்கள் செய்யும் போதோ அது முடிந்த அளவுக்கு இன்னும் கூட அதிகரித்து நிச்சயமாக ஒரு ஒரு பிணைப்பை வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நிறையவே கொடுக்கும் சுபாஜி. கொள்கைகள் வேறுபட்டிருந்தாலும் கொண்டிருக்கக்கூடிய நோக்கம் வந்து ஒன்றுதான் அப்படிங்கிறதை வந்து அனைத்து அதிமுக தொண்டர்களாக இருக்கட்டும், அனைத்து பாஜக தொண்டர்களாக இருந்த இருக்கட்டும், அவர்கள் எல்லாமே நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். சோ இது நிச்சயமா மிகப்பெரிய ஒரு ஒரு திருப்பு முனையாகத்தான் கள அரசியல்ல நாங்க பாக்குறோம்.
ஆஹ் சபரி, தொடர்ந்து நான் பேசிக் கொண்டிருக்கும் போது முக்கியமான விஷயமாக தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குறிப்பா பள்ளிகளில் இடைநிற்றல் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு சென்சஸ் வந்து நம்ம கிட்ட வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல ஓ நாங்க வந்து அரசு பள்ளிகளின் தயம் தரத்தை வந்து உயர்த்தி நிறைய மாணவர்கள் சேர்ந்திருக்காங்கன்னு ஒரு பக்கம் தமிழக அரசு சொல்லும் போது இடைநிற்றல் அதிகம் அப்படிங்கிறது எதை காட்டுது? இதனால இனி வரும் காலங்கள்ல கல்வியில என்ன மாதிரியான இடர்பாடு தமிழகத்துக்கு வரும்னு நினைக்கிறீங்க? இல்ல அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாமே நல்லா இருக்கு, பிரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா?
தமிழகம் வந்து அது வந்து இல்ல சுபாஜி, பிரச்சனை எங்க அப்படின்னா இவர் வந்து தன்னுடைய துறையை த பார்க்கறது வந்து எனக்கு தெரிஞ்சு அன்பில் மகேஷ் அவர்கள்லாம் சினிமாவில நடிக்க போகலாம். ஏன்னா அவருக்கு வந்து நடிப்பு வந்து அருமையாக வருகிறது. அதை நாங்க கண்கூட பார்த்திருக்கிறோம் நிறைய விஷயங்கள்ல. ஏன்னா அந்த ஒரு நடிப்பு வந்து அந்த கரூர் இன்சிடென்ட்ல அவரை தாண்டி யாராலையும் வந்து அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன்ஸை கொடுத்திருக்க முடியாது அப்படிங்கிறது. நானா நல்லா மிகப்பெரிய ஒரு அன்பில் மகேஷ் அந்த நடிப்புல வந்து ரொம்ப பெரிய ஃபேன் ஆயிட்டேன். அப்படியாப்பட்ட ஒரு நடிப்பை தந்திருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் அந்த அதை மட்டும் கவனிக்கலாம். அவருக்கு வந்து பள்ளி கல்வித்துறை அப்படிங்கிறது வந்து தேவையில்லாத ஒரு பொறுப்பா இருக்கத்தான் நாங்க பார்க்கிறோம். என்ன நடக்குது, ஏது நடக்குது, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இது என்னுடைய துறை, என்னுடைய ஏரியாக்குள்ள உள்ள புகுந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சினிமா வசனங்களையும் பஞ்சு டைலாகையும் பேசுவதை மட்டும்தான் அன்பில் மகேஷ் வந்து முழு நேர வேலையாகவே வைத்திருக்கிறார். அவருக்கு உள்ள என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. தள்ளி பள்ளிகளினுடைய தரக்கட்டுப்பாடு, பள்ளிகளினுடைய கட்டுமான கட்டுப்பாடு. ஒரு ஸ்கூல்ல வந்து மழை தண்ணி ஒழுகுது, ரெண்டு நாள் இந்த மழை பெஞ்சுது அப்படின்னு சொல்லி மழை தண்ணி ஒழுகுது. அந்த பள்ளி வந்து வெளியில நடத்துவதற்கு மரங்கள் கூட கிடையாது அந்த இடத்துல. ஸ்கூலு வந்து ஆட்டோமேட்டிக்கா லீவ் விட்டு பசங்களை வீட்டுக்கு அனுப்புறாங்க. ஸோ பள்ளியினுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறத நீங்க நன்றாக பார்க்கணும். பெற்றோர்கள் எப்படி என்ன நினைப்பாங்க, பல்ல பையன் படிக்கணும், பொண்ணு படிக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்புறோம் அப்படிங்கும் போது அங்க உட்காந்து படிப்பதற்கு கூட ஒரு வசதி இல்லாத ஒரு நிலைமை இருக்கும்போது அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, சரி ஒரு ஆயிரம் ஐநூறு கொடுத்து பக்கத்துல இருக்க பிரைவேட் ஸ்கூல்லையாவது கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர்கள் கொண்டு போய் சேர்ப்பார்கள். தமிழகத்துல ஐம்பத்தி ஏழு லட்சம் ஸ்கூல்ஸ் அவ்வளவு இருக்கு இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம்ல சுபாஜி. தமிழகத்துல கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை விட பிரைவேட் ஸ்கூல்ஸோட எண்ணிக்கை மூன்றுல நான்குல ஒரு பங்கு கூட கிடையாது. மூன்றுல ஒண்ணு இல்ல, நான்குல ஒரு பங்கு கூட பிரைவேட் ஸ்கூல்ஸ் கிடையாது. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களை விட பிரைவேட் பள்ளி மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். ஏன் இது நடக்குது? இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. இந்தியாவில வேற ஏதாவது ஒரு ஸ்டேட்ல காட்டுங்க, கிடையவே கிடையாது. ஏன்னா பள்ளி நடத்துறது, கல்லூரிகள் நடத்துறதே அரசியல்வாதிகள் தான், முக்கியமாக திமுகவை சேர்ந்தவர்கள் தான். இவர்கள் தான் பள்ளியும் நடத்துறாங்க, கல்லூரியும் நடத்துறாங்க. இவர்கள் தான் ரூல் பண்றாங்க என்ன நடக்கணும் ஏது நடக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த அரசு பள்ளி கட்டுமானம் வந்து சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிரைவேட் ஸ்கூலினுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வரும். சோ அதனுடைய தரத்தை இந்த அளவுக்கே மெயின்டைன் பண்ணும் போது மட்டும்தான் பிரைவேட் ஸ்கூலினுடைய எண்ணிக்கையும் மக்களுடைய எண்ணிக்கையும் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையும் உயரும். இது வந்து சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் சுபாஜி. அதை தான் திமுக அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு வந்து இதை பார்ப்பதற்கெல்லாம் நேரம் இல்லை. கல் இதுல என்ன நடக்குது, ஸ்கூல்ஸ்ல என்ன நடக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து பாத்ரூம்ஸ் நல்லா இருக்கா, பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல இவ்வளவு ஸ்கூல்ஸ்ல வந்து தேர்ட் லாங்குவேஜ் சொல்லி கொடுக்குறாங்க. ஒண்ணு வேணாம், தான் பொண்ணு நடத்தக்கூடிய சன்சைன் ஸ்கூலுக்கு ஒரு நாள் முதலமைச்சர் போயிட்டு வந்தாரு அப்படின்னாவே ஆஹ் நன்றாக தெரிந்துவிடும் அந்த ஸ்கூலினுடைய கட்டுப்பாடு எப்படி இருக்கு. இதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வரதுக்கு என்ன பண்ணலாம், அங்க வந்து இங்கிலீஷ் தமிழ்ல பேசுனீங்கன்னா ஃபைனு, ஹிந்தி கம்பல்சரியா ஒரு லாங்குவேஜா இருக்கு. இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு கூட நீங்க வெளியே வந்து நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்களும் வந்து இதே மாதிரி படிக்கணும்.
இவரே
சொல்லுங்க.
அரசு பள்ளிகளினுடைய தரம் அப்படின்னாலே பாஜகவினர் எல்லோருமே சன்ஷைன் ஸ்கூல்ல தான் மாதிரியா காட்டுறீங்களே, உங்களுக்கு சன்ஷைன் ஸ்கூல் இருக்கிறது பிடிக்கலையோ?
ஆமா சுபாஜி, உங்களுக்கு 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 அதுதானே சுபாஜி சொன்ன உடனே டக்குன்னு தெரியுது. சன்சைன் ஸ்கூல் அந்த பேர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சுபாஜி. சன்சைன் அப்படிங்கிற அந்த அந்த பேர், அந்த பேர் பார்த்தும் கூட அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆமா, ஏன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், ஆளுங்கட்சி பார்த்துக் கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் மாணவர்களுடைய பெற்றோர்களும் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்கூலுடைய கட்டுப்பாடு எப்படி சுபாஜி? சரி, நீங்க அதை விட்டுட்டீங்களா, துரைமுருகன் பையன் நடத்துற ஸ்கூலுக்கு வாங்க, ஏவாவேலு நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸுக்கு வாங்க, இல்ல திரு ஜெகத்ரட்சகன் நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு வாங்க, நிறைய இருக்கு சுபாஜி. உங்களுக்கு ஆப்ஷன் வேணும்னா நிறைய தரேன். சூஸ் the best answer மாதிரி எங்களுக்கு ஏபிசிடி இசட் வரைக்கும் எங்களுக்கு எழுதக்கூடிய அளவுக்கு திமுகவினுடைய கட்சியினுடைய தொண்டர்களும் அதன் தலைவர்களும் எத்தனை பள்ளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், கல்லூரி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் டேட்டாஸ் எங்க கிட்ட இருக்கு. சோ அதை விட்டுருங்க. நாங்க ஒரு எடுத்துக்காட்டுக்காக நாங்க சன்சைன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சீக்கிரமா அதிகமா தொங்கக்கூடிய கயிறை பிடித்து இழுத்தால் தான் நாங்க நிச்சயமாக மேலே ஏற முடியும்னு ஒரு எண்ணத்துல நாங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சோ இதுல சிம்பிளா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் வந்து அரசு கல்ல அரசு பள்ளிகளினுடைய தரத்தை நீங்கள் உயர்த்துவதற்கு அப்ப இந்த அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து என்ன திட்டங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்? நிச்சயமாக எதுவுமே கிடையாது. அவர் ஒரு வெள்ளை அறிக்கையை தயார் பண்ணி வெளியிட சொல்லுங்க. அவர் கிட்டத்தட்ட ஜீரோ சுபாஜி. அரசு பள்ளிகளையே முன்னேற்றுவதற்குண்டான எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸ்கூல் பசங்களை கூப்பிடணும், உதயநிதிக்கு வந்து எல்லாத்தையும் நிக்க வச்சு ஹாப்பி பர்த்டே உதயநிதி அப்படின்னு சொல்லி பாட்டு பாட வைக்கணும். வேறெல்லாம் எந்த ஒரு விஷயமே எங்களால பார்க்க முடியல சுபாஜி.
சபரி, சமீபத்தில் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களுடைய நினைவு நாள் கொண்டாட்டம் வந்து தமிழக சத்தியமூர்த்தி பவனில் நடந்தது. அதுல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சத்தியமூர்த்தி பவன்ல இருக்கிற பாட்டம்ல இருக்கிற ஹால்லையும் மேல வந்து காங்கிரசினுடைய மகளிர் அணி தலைவி ஹசீனா ஹசீனா சையத் அவர்கள் வந்து கொண்டாடினாங்க. ஆஹ் சோ தேசிய கட்சி ஆஹ் அந்த மாதிரி இருவேறு கொண்டாட்டங்கள், அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ் ரொம்ப அட்மார்க்கா இருக்காங்களா
சுபாஜி, ஐயோ இல்ல சுபாஜி, எங்களுக்கெல்லாம் காங்கிரஸை பார்த்தா பாஜ சுபாஜி எங்களுக்கு காங்கிரஸை பார்த்தோம்னு வைங்களேன், பாஜக, அதுவும் தமிழக காங்கிரஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பாஜக காரர்களுக்கு அப்படி ஒரு பொறாம சுபாஜி.
தமிழகத்துல?
ஐயோ காங்கிரஸ் இப்படி இருக்காங்களே அப்படி இருக்காங்களே, எங்க கட்சியை நினைச்சா அவ்வளவு கோவம் வரும் சுபாஜி. வேலையான வேலை அவ்வளவு வேலை கொடுக்குறாங்க. ஆஹ் மக்களுக்கு அந்த பிரச்சனைப்பா போய் போராட்டம் பண்ணுங்கப்பா, இந்த பிரச்சனைப்பா அங்க போங்கப்பா, கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு அங்க போங்கப்பா, பூத்து கமிட்டி போட்டு கொடுங்கப்பா, ஆஹ் கிளை அமைச்சு கொடுங்க, அங்க போங்க இங்க போங்க. வாழ்ந்தா அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி வாழ்ந்தா காங்கிரஸ்கார மாதிரி ஜாலியா வாழணும் சுபாஜி. எந்த போராட்டம் கிடையாது, ஆர்ப்பாட்டம் கிடையாது, ஒரு பிஎல்ஏ டூ போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. காலையில போனோமா ஒரு கல்யாணத்தை அட்டன் பண்ணோமா, மதியம் போனோமா ஒரு கெடாவட்டை அட்டன் பண்ணோமா, சாயங்காலம் போனோமா சத்தியமூர்த்தி போனோம் உட்காந்தோமா.
இருந்தாலும் மக்கள் அவங்களுக்கு எவ்வளவு தொகுதி கொடுத்திருக்காங்க, எவ்வளவு இடத்துல ஜெயிக்க வச்சிருக்காங்க சபரி?
சுபாஜி அங்க அங்கெல்லாம் அங்கெல்லாம் அதை தான் அதை தான் சுபாஜி சொல்ல வரேன். அடுத்து அடுத்து அதான் சொல்றேன். இந்த சத்தியமூர்த்தி பவனுக்கு முடிச்ச உடனே சாயங்காலம் அடுத்த வேளை வந்து அண்ணா அறிவாலயத்துக்கு போகணும். அங்க போய் கூட்டி சுத்தம் பண்ணி பெருக்கி எல்லாத்தையும் பக்காவா வச்சிருந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது சீட்டு எலெக்ஷன் சமயத்துல தருவாங்க. வாங்கிட்டு அதற்குண்டான வேலையை மட்டும் செய்து கொண்டு வரலாம். இதுல மக்கள் பணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காங்கிரஸ் எங்கிருந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. தமிழகத்துல காங்கிரஸ் வந்து ஆட்சியை இழந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு. திரு காமராஜர் அவர்களை வந்து தோற்கடித்து அண்ணாதுரை அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தாரு. இதே காங்கிரஸை எதிர்த்து தான் திமுக ஆட்சிக்கு வந்தது அப்படிங்கறத செல்வ பெருந்தகையே மறந்து விட்டார். அங்க மேல இருக்கக்கூடிய காங்கிரஸும் மறந்துருச்சு. கேட்டா அரசியல்ல எதிரியும் கிடையாது நண்பனும் கிடையாதுன்னு ஒரு அரசியல் வசனம் பேசிட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க. இதுல விஷயம் என்ன அப்படின்னா சுபாஜி, தமிழக காங்கிரஸ்
சபரி, இதே போல அரசியல் வசனம் பாஜகவினர் பேசியது இல்லையா?
உண்மைதான் Subaji. At any one point, அதாவது நாங்க என்ன சொல்றோம்னா, எங்களுக்கு நோக்கம் ஒன்றாக இருக்கணும். திமுகவினுடைய நோக்கம் என்ன, காங்கிரசினுடைய நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை நான் இப்ப சொல்றோம்ல, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்ன்ற ஒற்றை புள்ளியில வந்து நாங்க என்ன இருக்கோம்.
ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு நோக்கம் தான் சபரி, ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு நோக்கம் தான்.
என்ன நோக்கம்?
திமுக திமுகவினர் பாஜகவினர் ஆட்சிக்கு வரக்கூடாது.
பாஜக உள்ள வந்துடக்கூடாதா? பாஜக உள்ள நாங்க தான் உள்ளேயே வரலையே சுபாஜி. நாங்க தான் நாங்க தான் உள்ளேயே வரலையே. நாங்க உள்ள வராத போது நாங்க ஜீரோல இருந்தாலும் நீங்க சேர்ந்துதான் இருக்கிறீங்க, நாங்க நாலுல இருந்தாலும் சேர்ந்துதான் இருக்கிறீங்க, நாங்க கம்மி ஓட்டு, நாங்க நோட்டாக்கு கீழே ஓட்டு வாங்கிய காலகட்டங்களும் உண்டு. அந்த சமயத்துலயும் நீங்க சேர்ந்துதான் இருந்தீங்க, இப்பவும் சேர்ந்துதான் இருக்கிறீங்க.
நீங்க வந்து மத்திய மத்திய இடத்துல வரக்கூடாது அப்படி மத்திய பதவிக்கு
உங்களுடைய நோக்கங்கள் என்ன? ஆட்டோ கண்ணாடியை திருப்புனா எப்படி சுபாஜி ஆட்டோ ஓடும்? ஏன் சுபாஜி நீங்க வேற இங்க தமிழ்நாட்டில் நீங்கள் முடக்கி விட்டால் என்ன நடக்கும்? கும்முடி புண்டியை தாண்டி உங்களிடம் என்ன அரசியல் இருக்கிறது? அதை தான் நாங்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். திமுகவுக்கு கும்முடி புண்டியை தாண்டி என்ன அரசியல் இருக்குது? திமுகன்னு ஒரு கட்சியை திமுக கும்முடி புண்டியை தாண்டி தெரியுமா? நாங்க இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த சனாதன பிரச்சனை, இங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து அவமதிக்கிறார்கள், ஹிந்தியை எதிர்க்கிறார்கள், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும்தான் திமுகன்னு ஒரு பேர் அங்க போகுது. அது கூட நல்லபடியாலாம் போல. அங்க இருக்கக்கூடிய பாத்ரூம்ல உதயநிதி ஸ்டாலின் படத்தை ஒட்டி வச்சு அதனால ஏறி போகக்கூடிய அளவுக்குலதான் திமுக மானமும் மரியாதையும் ஆஹ் வேற மாநிலங்கள்ல இருக்கு. இந்தி கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருங்க இருங்க சொல்றேன் சுபாஜி.
அப்படிலாம் சொல்லாதீங்க சபரி. தமிழக முதலமைச்சர் கடல் கடந்து சென்று முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறார். நீங்க போற போக்குல ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகாதீங்க.
சூப்பர், கரெக்ட் தான் சுபாஜி. இது வரைக்கும் ஈர்த்த முதலீடு வைப்பதற்கு அவர் கோபாலபுரம் இல்லத்துல இடம் இல்லை. என்ன முதலீடு ஈர்த்து வந்திருக்கிறீங்க? என்ன அதுக்கு உண்டான ஒரு ரிசல்ட் ஒரு இடத்துல காட்டுங்க சுபாஜி. இதோட மூன்று முறை முதலீடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி வெளிநாடு போயிட்டு நீங்க எந்த வேலைக்கு போனீங்களோ அந்த வேலையை பார்த்துட்டு வாங்க சுபாஜி. அதுக்கு ஏன் சுபாஜி முதலீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போறீங்க? போறீங்களா? உடம்பு சரியில்லைங்களா? என்ன வேலைக்கு? வாயை வேற கிளறாதீங்க சுபாஜி. இதுக்கு எதுக்கு போறீங்களோ அந்த வேலையை பார்த்துட்டு நீங்க பாட்டுக்கு ரிட்டர்ன் வாங்க. அதை ஏன் முதலீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரீங்க? முதலீடு அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு EVIDENCE இங்க வரணுமே. என்ன EVIDENCE வந்திருக்கு? போர்டு கம்பெனி இன்னைக்கு காலையில வந்து முதலமைச்சரை பார்த்து, ஐயா நான் வந்து திருப்பி வந்து கம்பெனி ஓபன் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போறாங்க. வெக்கமே இல்லாம இந்த போர்டு கம்பெனியை வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு திமுக போர்டு கம்பெனி இந்த முடிவை எடுத்து பல நாட்கள் ஆகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர்கள் ஆட்சியில தான் மூடிட்டே போனாங்க போர்டு கம்பெனியை. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்துட்டு போர்டு கம்பெனி வந்து திருப்பி வந்திருக்காங்க. வெக்க சொல்வதற்கு வெக்கமாக இல்லையா உங்களுக்கு எல்லாம்? இவ்வளோ ஒரு ஃபால்கான் ஒரு கம்பெனி வந்து இத்தனாயிரம் கோடி வந்து முதலீடு பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அடுத்த நாள் காலையில ஃபால்கான் வந்து காரி துப்புறான், கிடையாது நாங்க முதலீடு பண்ண போறல. உடனே அந்த டிஆர்பி ராஜா என்ன சொல்றாரு, இந்த ஃபால்கான் இல்ல வேற ஃபால்கானு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் இதெல்லாம் கேட்பதற்கு வந்து குழந்தைகள் கூட சிரிக்கக்கூடிய அளவுக்கு தான் இவர்களுடைய முதலீடு ஈர்ப்பலா இருக்கு சுபாஜி. சோ நான் இந்த இந்த விஷயத்துக்குள்ள நான் அப்புறம் வரேன். இந்த முதலீடு அப்படிங்கிற இந்த காமெடி மேட்டருக்குள்ள தயவு செய்து போகவே போகாதீர்கள். கும்முடி பூண்டியை தாண்டி திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எந்த எந்த ஒரு அரசியலுமே கிடையவே கிடையாது. இதை வந்து காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு அவசரம் தான் நீங்க இந்த கேள்வியை கேட்டீங்க. நம்ம எங்கேயோ போய் சுத்திட்டு திருப்பி எங்க போனாலும் சுத்தி சுத்தி நம்மள இந்த சனியை விடாதுங்கிற மாதிரி திமுக பக்கமே வந்து நிற்க வேண்டியதா இருக்கிறது. ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சுபாஜி, ஒரு கட்சி பதினைஞ்சு தலைவர்கள், பதினைந்து நிர்வாகி, எல்லாருமே தலைவர்கள் மட்டும்தான் அந்த கட்சியில. அந்த கட்சியில தொண்டர்களே கிடையாது. தொண்டர்கள் அற்ற ஒரு கட்சியாக காங்கிரஸ் உருவாகி கொண்டிருக்கிறது. எல்லாருமே தலைவர்கள் தான். அந்த கட்சியை சேர்ந்த எல்லாருமே தலைவர் தான். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அணி. திரு பாலுவா அவருக்கு ஒரு அணி, இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர் அழகிரியா அவருக்கு ஒரு அணி, இப்ப இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவருக்கு ஒரு அணி, கார்த்திக் சிதம்பரமா அவருக்கு ஒரு அணி, சிதம்பரமா ஒரு ஒரு அணி. நீங்க எங்க போனீங்கனாலும் ஒரே ஒரு அணி இருக்கும். அதே மாதிரி மகளிருக்கு ஒரு அணி. என்ன தப்பு? எல்லா கட்சி எல்லாரும் ஒரு அணி வச்சிருக்கும் போது மகளிர் அணி தனியா மேல ரூம்ல கொண்டாடுறாங்க, இங்க கீழே ஒரு இடத்துல கொண்டாடுறாங்க. ஒருவேளை உங்களை நம்பி ஒரே இடத்தில் கொண்டாடுவதற்கு அவர்களுக்கு மனமில்லையோ என்னமோ. அதனால காங்கிரஸ் கட்சி வந்து தமிழகத்துல வந்து கிட்டத்தட்ட ஐசியூல வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் தமிழகத்துல இருக்கு. ஆக்சிஜன் வந்து திமுக கொடுத்து கொண்டிருக்கிறது. என்னைக்காவது ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஆக்சிஜனை திமுக பிடுங்கி விட்டது அப்படின்னா நன்றாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், காங்கிரசினுடைய இறுதி நாள் அன்னைக்கா தான் இருக்கும். காங்கிரஸ் எந்த அதல பாதாளத்தை கீழே விழும் அப்படிங்கிறது வந்து நன்றாக தெரியும். பாஜக இன்னைக்கு தனித்து போட்டியிட்டு பதிமூணு சதவீதம் வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். தைரியமா சொல்றோம், தில்லா சொல்றோம். பல இடங்கள்ல நீங்க முன்னே சொன்னீங்க, அதிமுக வந்து பல இடங்கள்ல மூன்றாவது இடங்கள் போயிருக்கு அப்படின்னு சொல்லி. இரண்டாம் இடம் பெற்ற கட்சிகள் யாரு? பாஜக. பாஜக தான் ரெண்டாவது இடம் பெற்றிருக்கு. இந்த மாதிரி பெருமையா ஒரு இடத்துல காங்கிரஸ் சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க சொல்றீங்களா, நோட்டா கட்சியிலிருந்து நாங்கள் பதிமூணு சதவீதமான வாக்கு வாக்குகளை பெற்றிருக்கிறோம், அதே நேரத்துல பதிமூணு இடங்கள்ல வந்து ஆஹ் இரண்டாம் இடம் வந்திருக்கிறோம். இன்னைக்கு அதே மாதிரி திருப்பி காங்கிரஸ் நாங்களும் போட்டி போடுறோம். நோட்டாவை விட படி கேவலமான வாக்குகளை வந்து நோட்டா வாங்குற வாக்குல பா பாதி வாங்க சொல்லுங்க சுபாஜி. காங்கிரஸ் நோட்டா அளவுக்கு வாங்க வேணாம், நோட்டா வாங்குற வாக்குல பாதி வாங்க சொல்லுங்க. அந்த அளவுக்கு தான் காங்கிரசினுடைய நிலைமை தமிழகத்தில் இருக்கிறது. சோ மிகவும் ஜாலியாக சென்று இருக்கக்கூடிய கோவாவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இருந்து கொண்டிருக்கிறது. கோவால ஜாலியா வந்து ஒரு பிக்னிக் போயிட்டு இருக்க மாதிரி அவர்கள் தமிழக காங்கிரஸ் கட்சி சென்று கொண்டிருக்கிறது. எங்களுக்கு வந்து உண்மையிலேயே நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி வேலை செய்யக்கூடிய எங்களை போன்ற நபர்களுக்கு அடடா கட்சினா இப்படி இருக்கணும்டா, எவ்வளவு ஜாலியா இருக்காங்க பாடுறா, எந்த ஒரு பணியுமே இல்லாம எவ்வளவு நிம்மதியா இருக்காங்க பாடுறா அப்படின்னு சொல்லி பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் கட்சி வந்து தமிழகத்தில் வந்து நிலவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்க இதுல எடுத்துக்கொள்ளணுமே ஒழிய, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து நமக்கு தெரிந்து ரெண்டு பிரிவா பிரிஞ்சிருப்பாங்க, கீழே ஒண்ணு மேல ஒண்ணு. நீங்க சைட்ல போய் எடுத்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கூட்டம் கார்த்தி சிதம்பரம் போட்டிருப்பாரு, அந்த பக்கம் எடுத்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் ஒண்ணு போட்டிருப்பாரு, அந்த பக்கம் கே எஸ் அழகிரி ஒண்ணு போட்டிருப்பாரு. எங்க போட்டீங்கன்னாலும் ஒருத்தருக்கு ஒருத்தன் ஏழாம் பொருத்தம் தான் காங்கிரஸை பொறுத்தவரை. ஸோ காங்கிரஸை பற்றி நீங்கள் பேசி அரசியலை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து நீங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியால போடாம ஒரு காமெடி சேனல் எடுத்து போகலாம் சுபாஜி, காங்கிரஸை பற்றி பேசுவாங்க.